Tamil Nalam YouTube channel நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி தாரோடு பேசலையே 2 ஏக்கர் 20 சென்ட் பரப்பில் உள்ள ஒரு விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த விவசாய நிலத்துடைய பொலி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நான் கையெண்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வரப்பு இருக்குது பாருங்கள். இது வந்து நேராக கிழக்கு நோக்கி இதோடைய பொலி போகுதுங்க. அங்கே லாஸ்ட்டாக ஒரு பனைமரம் தெரியுது பாருங்கள். இங்கேருந்து பார்க்கும்போது நிறைய பனைமரம் தெரியுதுங்க. நீங்கள் நேரில் வரும்போது காமிக்கிறேன். அந்த பனைமரத்துலேருந்து நம்ம திரும்பவும் வடக்கு போகுங்க. பாருங்கள், தாரோடு பேஸுக்கு இந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமியோட அமைப்பு சமமாக இருக்குங்க. இதுக்கு தண்ணீர் வசதிக்காக LPP பாசன வசதியோ போர்வெலோ கிணறோ அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. நம்ம தான் ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதோடைய மொத்த பரப்பளவு 2 ஏக்கர் 20 சென்ட் இருக்குங்க. இந்த 2 ஏக்கர் 20 சென்ட் பரப்பளவு உள்ள இந்த விவசாய நிலத்துடைய 1 ஏக்கர் விலை 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசும்போது விலை அனுசரித்து தரதாகவும் சொல்லிக்கிறாங்க. இந்த விவசாய நிலம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஈரோடு மாவட்டம் thingalur பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்தை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறோம். கால் பண்ணிவிட்டு வாங்க, இந்த பூமி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. வணக்கங்க.